Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வீடு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே part one two three four பார்த்துட்டோம். இப்போ பார்ட் ஃபைவ் பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஃபோரில் இந்த மாதிரி ஒரு ஒரு சைடு போட சொல்லியிருந்தேன். அதுக்கு இந்த மாதிரி அட்டை, ஹார்ட் போர்டு எதுனா வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கேலண்டர் அட்டை, நோட் புக்கு எதுனா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்னொரு சைடு போட்டேன். ரெண்டு மணி நம்ம இந்த மாதிரி ரெண்டு லைன் விட்டோம் இல்லைங்களா, அதில் ஒரு லைன் இதே போல் போட்டு ரெண்டுத்தையும் கவர் பண்ணிட்டேன். ஒரு சைடு கவர் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளே பேக்கிங் வச்சுருக்கேன். அதே போல் நீங்களும் இந்த சைடும் இந்த சைடும் அதே போல் பண்ணிக்கிங்க. இங்கே ரெண்டு லைன் விட்டுமே இதில் போடணும், இதில் இந்த உள் சைடில் போடணும். அந்த மாதிரி அந்த மாதிரி போட்டுட்டு உள்ளே பேக்கிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு க்ளோஸ் பண்ணிக்கிங்க. அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் நான் அந்த வீட்டில் அந்த மாதிரி பண்ணலை. இந்த பழைய வீட்டில் நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே தான் விட்டுருக்கேன். ஸ்ட்ரிப்பாக நிற்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி நிற்குமான்னு தெரியாது. இதுலேயே தான் இப்படி இந்த ஓடு கவுத்து வச்சுருந்தேன். இப்படி போட்டு இப்படி சைடில் வந்து இந்த மணிங்களுக்குள்ளே ஒயரை விட்டு அப்படியே கட்டி வச்சுருந்தேன். அப்படி இல்லை குளூ போட்டு ஒட்டுறது இருந்தாலும் ஒட்டிக்கிங்க. அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் இதில் மாற்றி போடலான்னு ஒன்று ஒன்றா உங்களுக்கு மாற்றி போட்டு காமிக்கிறேன். மேலே ஓடும் போட்டுட்டு வந்துட்டேன். உங்களை வந்து ஃபுல்லும் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் இங்கே கொஞ்சம் ஹோல்ஸ் வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து புகை குண்டு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஓட்டு வீடு இல்லைங்களா, அதனால் புகை குண்டு வச்சா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், மெமரியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் புகை குண்டுன்னா என்னன்னே தெரியாது. அதுக்கே எங்கள் சார் வந்துட்டு இது என்ன ஹோல்ஸ் வச்சுருக்கேன்னாரு. இந்த மாதிரி புகை குண்டு வைக்க போகிறேன்னு சொன்னேன். இப்போ தான் எல்லாம் கேஸு, கரண்ட் அடுப்பு இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறோமே, புகை குண்டுலாம் வேணுமா அப்படின்னு சொன்னார். இல்லை இருக்கட்டும், நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அந்த காலத்து ஞாபகமாக பண்ணுறோம், அதனால் அது இருக்கட்டும் புகை குண்டு அப்படின்னு சொல்லி இந்த ஹோல்ஸ் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு போடாதவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்சுக்கிங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். போட்டிருந்தீங்கன்னா, க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு மேலேயே நம்ம போட்டுக்கலாம். மேலே உள்ளே வந்து இந்த காலி இருக்குதுன்றது தெரியாது, நம்ம அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். போட்டவங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோமே நீங்கள் இப்போ சொல்கிறீங்களேன்னு. நான் ஒன்று ஒன்றா தான் பிளான் பண்ணுறேன். அது எப்படி வரும்னு சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதில் இதுக்கு மேலேயே இது க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு மேலேயே நீங்கள் அந்த புகை குண்டு போட்டுக்கலாம். அது நான் போட்டுட்டு வந்து உங்களுக்கு எத்தனை லைனில் எத்தனை மணியில் அந்த மாதிரி போடணும்னு சொல்கிறேன். ஓகேங்களா?
அதுக்கடுத்து நான் இந்த இந்த கீழ் சைடில் வந்து அஞ்சு அஞ்சு பூ போட்டிருக்கேன். நாலு சைட்லேயும் அஞ்சு பூ போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்படி இடம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், போட்டிருக்கேன் மூணு மணி போட்டிருக்கேன். மூணு பூ, அஞ்சு பூ கூட போட்டுக்கலாம். இன்னும் ரெண்டு பூ போட்டோம்னா பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் அஞ்சு பூ கூட போட்டுக்குங்க. நானும் அப்புறம் போடுறேன். இப்போதைக்கு மூணு பூ போட்டிருக்கேன். இந்த மாதிரி அஞ்சு பூ போட்டுக்குங்க. அஞ்சு பூ போட்டுட்டு இதுக்கும் நம்ம பேக்கிங் வச்சோம்னா தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா நிற்கும் ஸ்ட்ரிப்பாக. இந்த மாதிரி எதுனா ஒரு அட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி மடித்து இப்படி வச்சுக்கிங்க. இப்படி வச்சுட்டு இப்படியே போட்டுகிட்டே வாங்க. இன்னும் நல்லா அழகாக ஸ்ட்ரிப்பாக நிற்கும். இந்த மாதிரியே கொடுத்துருங்க. அப்படியே இல்லை இந்த ஐஸ் குச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும், அதை கூட கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிங்க இந்த காம்பவுண்டில் சுற்றியும். இன்னொன்றும் சொல்லிடுறேன். இப்போ நம்ம கீழே இவ்வளோ போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதே போல் இன்னொரு பீஸ் போட்டுக்கோங்க. ஆனால் அது வெறும் க்ரீனாகவே போடுங்க. ஏன்னா கீழே வைக்கும் போது அழுக்கெலாம் ஆகாமல் இருக்கும். நமக்கு ஒயிட்டு தேவையில்லை. ஃபுல்லாக இந்த க்ரீன்லேயே இதே சைஸ்க்கு போட்டுட்டு நம்ம தாஜ்மஹால்லெல்லாம் ஜாயின் பண்ணோமா அந்த மாதிரி ரெண்டு பூ மூணு பூ, இப்போ இந்த மாதிரி மூணு பூ அந்த மாதிரி ஹைட்டு கொஞ்சம் தூக்கி வச்சு பண்ணிங்கன்னா நம்ம இந்த ஸ்டெப்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுலேருந்து வச்சு ஸ்டெப் வச்சு நம்ம இங்கே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி அது நம்ம அப்புறம் ட்ரை பண்ணலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடுங்கிறது அவ்வளோ ஈஸியாக நம்ம போட்டு முடிக்க முடியாது. ஒன்று ஒன்றா நம்ம அதில் செட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு கடைசியாக ரொம்ப அழகாக இருக்கும். பொறுமையாக தான் போடணும். பழமொழியே சொல்லியிருக்காங்க, வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு. அந்த மாதிரி நமக்கு இந்த வீடு ஒன்று ஒன்றும் நமக்கு முடிக்கும் போது தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல நம்ம சிம்பிளாக ஒரு ஓட்டு வீடு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம மாடி வீடுலாம் போடலாம் நம்ம சேனலில். ஒன்று ஒன்றா வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இன்னொரு பீஸ் இதே போல் க்ரீன் கலரில் போட்டு இந்த மாதிரி மூணு பூ போட்டு ஜ மூணோ அஞ்சோ உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ உங்களுக்கு வேணுன்ற ஹைட்டுக்கு நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கிங்க. ரெண்டு பீஸ் உள்ள பேக்கிங் வச்சு பேக்கிங் வச்சு இதை ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த காம்பவுண்டும் அதே போல் மூணு பூ அஞ்சு பூ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதில் மூணு போட்டிருக்கேன், ஆனால் அஞ்சு போடலாம் அப்படின்னு யோசனையில் இருக்கேன். அஞ்சு பூ போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். இந்த காம்பவுண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு லைன் போடணும். இந்த அஞ்சு பூ இல்லாமல் நான் ஒரு லைன் போட்டிருக்கேன் ஒயிட்டில், அதை கவனமாக பாருங்கள்.
இந்த அஞ்சு பூ இல்லாமல் ஒயிட்டில் ஒரு பூ போட்டு தான் அதில் தான் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த காம்பவுண்ட் போட்டுட்டு வாங்க. அதுவே பாருங்கள், இதுலேருந்து தான் போட்டிருக்கேன். இந்த இந்த வீடோட எண்டுலேருந்து தான் போட்டிருக்கேன். அதே போல் இந்த மெயின் டோர், அதே போல் இந்த மெயின் டோருக்கு நேராக இந்த சைட்லேருந்து போடுங்க. இந்த இடம் காலியாக இருக்கட்டும், ஏன்னா நம்ம ஸ்டெப் வைக்கிறதுக்காக. மீதி எல்லா பக்கமும் க்ளோஸ் பண்ணிக்கிங்க. இதே போல் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே கேட்டு வைக்கணும். இந்த ரெண்டு சைடும் காலியாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு நடுப்புற நம்ம இங்கே ஒரு ஒரு தூண் வைக்கலான்னு ஐடியா இருக்குது. ஒரு ஒரு தூண் வச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டு வைக்கணும். அப்புறம் கீழே ஸ்டெப் வைக்கணும். இதுக்கு டோர் போடணும். இங்கே புகை குண்டு போடணும். இது எல்லாம் போட்டு முடிச்சோம்னா தான் வீடு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்குள்ளே அந்த எல்இடி லைட்டு போடலன்னா நீங்கள் இந்த மாதிரி லைட்டு கூட விற்கிது, இந்த மாதிரி லைட்டு கூட விற்கிது. இது கூட நீங்கள் ஈஸியாக இதுக்குள்ளே வச்சிடலாம், வெளிச்சம் தெரியறதுக்காக. வேணும்னா எடுத்துக்கலாம், வேணான்னா எடுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா வெளிச்சம் தெரியும் பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெளிச்சம் தெரியும். இதே போல் இன்னொரு பீஸ் போட்டு அது ரெண்டுத்தையும் வச்சு அஞ்சு பூ வச்சிங்கனாலும் பரவாயில்ல, மூணு பூ வச்சாலும் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ வீட்டுக்கு அந்த ஹைட்டுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வீடு பார்க்க நம்ம கையில் இப்படி எடுக்கும் போது அப்படியே ஸ்டிப்பாக அழகாக பார்க்க நிற்கும். அதுக்கடுத்து இந்த காம்பவுண்ட் போட்டுக்குங்க. அதுக்கும் நான் சொன்ன மாதிரி இப்படி பேக்கிங் வச்சுக்கிங்க. ஃபுல்லும் ஐஸ் குச்சியில் வச்சாலும் சரி, ஹாட் பாட்டில் வச்சாலும் சரி, இதை இந்த மாதிரி பேக்கிங் அட்டை வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி இதில் ஒயிட் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சிங்கன்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கலர் அப்படியே தெரியும். நீங்கள் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு கூட இதில் கட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த இந்த மாதிரி ஃபுல்லும் போட்டுட்டு வாங்க. இதில் என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, இதுக்கு நேராக நிறுத்திடணும். இந்த காம்பவுண்ட் சுவரை இதுக்கு நேராக நிறுத்திடணும். மெயின் டோருக்கு நேராக, இதுக்கு நேராக, இந்த பூக்கு நேராக இப்படி நிறுத்திடணும். நிறுத்திட்டு இதில் வந்து எத்தனை பூ போட்டிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பூ போட்டிருக்கேன். அதே போல் இங்கேயும் அஞ்சு பூ போடுங்க. மீதி இந்த இந்த இடம் எல்லாம் காலியாக இருக்கட்டும். அதை போட்டு ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே கேட் போட்டுக்கலாம், இங்கே ஒரு தூண் வச்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் போட்டுட்டு உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன்.
போடாதவங்க இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்சுக்கிங்க சின்னதாக. போட்டவங்க இது ஃபுல்லும் போட்டிருந்தாக்கா அதுக்கு மேலேயே நான் சொல்கிறேன். நான் இதை போட்டுட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேலே சொல்கிறேன், அதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது உள்ளே ஹோல்ஸ் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நமக்கு நிஜமான புகையாக வரப்போகுது, சும்மா தானே. அதனால் அது க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு ஒன்று ஒன்றா போட போட தான் ஐடியா வருது, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நம்ம வீடு போட்டு முடித்த பிறகு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம வீடு பார்க்க. சின்ன வீடாக இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு வாங்க. இதுவே நான் ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சு உங்களுக்கு வீடியோ போட்டு.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.